எங்க குழந்தை பிறந்த சமயத்துல அப்படின்னு சொல்லி Kannika அவங்க ஆனந்த கண்ணீர்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல உயிரே போயிருக்கும், அந்த அளவுக்கு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அஜித் அவரை பத்தி ஆரவ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். Kannika அவங்களுக்கும் snehan அவருக்கும் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. 2 பெண் குழந்தைகள், தேவதைகள். எங்க குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி 25/1/2025 எங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க, ட்வின்ஸ் அப்படின்னு சந்தோஷமா இந்த விஷயத்த ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனந்த கண்ணீரோட இந்த அழகான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சுதான் இவங்க குழந்தை பத்தி எல்லாம் சொன்னாங்க. ரசிகர்கள் அதனாலேயே Kannika அவங்களுக்காக அவங்களுடைய போஸ்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில எங்களுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்கன்னு சந்தோஷமா இவங்க இந்த விஷயத்த சொன்னதுமே எந்த ஒரு தேவையில்லாத கருத்துக்களுமே இல்ல. அவ்வளவு பேர் வந்து நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், இதே போல நீங்க எப்பவும் சந்தோஷமா இருங்க, உங்களோட நல்ல மனசுக்கு தாங்க எல்லாமே கடவுள் நல்லதா கொடுக்கறாங்க அப்படின்னு எல்லாம் ரொம்ப நல்ல நல்ல கருத்துக்களை பதிவிட்டு மனதார அவங்களுடைய வாழ்த்துக்களையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு முறை Kannika அவங்க பேசும்போது சொல்லியிருப்பாங்க, ஒரு சிலர் Instagramல தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு நெகட்டிவா திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அது எல்லாத்தையுமே Kannika அவங்க கொஞ்ச நாள்லயே மாத்திட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க பதிவிடுற வீடியோக்கள், அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தை ஃபாலோ பண்றக்கே ஒரு சில ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க வீட்டுல நடக்கிற விஷயங்கள், குடும்பத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், அதுவும் Kannika அவங்களுக்கு இருக்க நிறைய திறமைகள், இதெல்லாம் பார்த்து அவங்கள நல்ல மனசோட ஃபாலோ பண்ற ரசிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. குழந்தை பிறந்த விஷயத்த அவங்க சொன்னதுமே மனதார ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்போட வாழ்த்தி இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்ப அவங்களுக்கு கண்டிப்பா ஆனந்த கண்ணீர் தான் வந்திருக்கும். Kannika அவங்களும் அதனாலதான் ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்த அவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட முதல் முறையா ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விடாமுயற்சி படத்தோட அடுத்தடுத்த விஷயங்கள், அதாவது நிறைய பிரபலங்கள் பேசி நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதாவது அந்த படத்துல நடிச்ச ஒவ்வொருத்தருமே இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆரவ் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில என்ன சொன்னாருன்னா, விடாமுயற்சி படத்தோட படப்பிடிப்பு நடந்த சமயத்துல திடீர்னு அஜித் அவருக்கும் ஆரவ் அவருக்கும் ஒரு விபத்து வந்து நடந்துருச்சாம். அந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்துல வைரல் ஆச்சு. அது எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா ஆரவ் அவர்கிட்ட அஜித் அவர் are you okay அப்படின்னு கேட்டாராம். இந்த விபத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து ஆரவ் அவர் பேசும்போது உண்மையில் அந்த சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி விளக்கமா சொல்லியிருக்காரு. படத்தை பொறுத்த வரைக்குமே ஆரவ் அவருக்கு வந்த வாய்ப்பு தானா வந்த வாய்ப்புன்னு சொல்லியிருக்காரு. மகிழ் திருமேனி அவர் கூட பணிபுரிஞ்சிருக்க ஆரவ் அவரு வாய்ப்பு வேணும்னு கேட்கவே இல்லையா, விடாமுயற்சி படத்துல தானா வந்த வாய்ப்பு தான் அப்படின்னு சொன்னாரு. அஜித் அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு ரசிகனா அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. ரொம்ப பணிவோட பேசினாரு. அந்த விபத்து காட்சியப்ப அவர் என்னை பத்தி தான் அதிகமா கவலைப்பட்டாரு. எனக்கு ஏதாச்சும் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையோட பேசினாரு. அப்புறம் அஜித் அவர் கூட நல்ல நட்பு வந்து ஏற்பட்டுச்சு. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அஜித் சார் என் கூடயே தான் இருந்தாரு. மருத்துவமனைக்கு வந்தாரு. எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தப்ப ஒன்னும் ஆகலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் அவரோட ரூம்க்கே போனாரு. விபத்து நடந்த வீடியோ எல்லாம் நிறைய பேர் வந்து அனுப்பி வச்சாங்க. இதை உடனே உன்னோட மனைவிக்கு அனுப்புன்னு அவர் சொன்னாரு. என்ன நடந்துச்சுன்னு தெரியணும், அதனால அவங்களுக்கு அனுப்புன்னு அஜித் சார் சொன்னாரு.
ஏன்னா உன் மனைவி வந்து நாளைக்கு நான் வந்து இந்த விஷயத்த மறைச்சிட்டேன்னு தப்பா நினைச்சிருவாங்க, அதனால அனுப்பி வை அப்படின்னு சொல்லி அஜித் சார் வந்து ஆரவ் அவர்கிட்ட சொன்னாங்களாம். அப்புறம் ஆரவ் அவரும் நம்மளுக்கு இப்படி விபத்தாயிருச்சு, குழந்தை பிறந்து 10 நாள் தான் இருக்கு, இப்ப சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் ஒரு நாள் வீடியோவை அனுப்பி இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்களாம். அஜித் சார் வந்துட்டு கேட்டா கண்டிப்பா வீடியோவை பார்த்துட்டேன்னு சொல்லிருன்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ Twitter ல வைரல் ஆச்சாம். அதுக்கப்புறம் அஜித் அவரே வந்து பாத்தீங்கன்னா ஆரவ் அவருடைய மனைவிக்கு போன் பண்ணி சாரி எல்லாம் கேட்டாங்களாம். அது ஆரவ் அவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சாம். அஜித் சார் வந்து ஒரு மலை உயரத்துல என்னோட கையை பிடிச்சிட்டு நான் கீழே தொங்குனா கூட நான் தைரியமா தொங்குவேன், எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அவர் கைவிட மாட்டாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை ஆரவ் அவர் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு. இது இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.